அன்னைக்கு ஒரு நாள் திருப்பூர் வரையும் ஒரு வேலை விஷயமா போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொன்னான். சரி வாடா போயிட்டு ஏதாச்சும் வடை கிட சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சைடுலாம் பார்த்தீங்கன்னா அப்பளம், வாழைக்காய், மிளகா இதை வச்சு தான் பஜ்ஜி பண்ணுவாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பஜ்ஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி எப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே உள்ள தோலை எல்லாத்தையுமே நல்லா செத்திக்கிறாங்க. செத்திட்டு பார்த்தீங்கன்னா வந்து கடல மாவு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கடல மாவுல எல்லாத்தையுமே வந்து பொறுக்கி போடுறாங்க. போட்டோடனே நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே போட்டு நல்லா மிதக்க வைக்கிறாங்க. நல்லா மிதந்த மறுபாடு மேலே பார்த்தீங்கன்னா எள்ளு மாவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த எள்ளு மாவு தூறாங்க. எதுக்கு தூறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லா பஜ்ஜிலையும் பார்த்தீங்கன்னா மேலாக்க தூவி விட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா வந்து மொறு மொறுன்னு வேறு வரைக்கும் நல்லா உள்ளே போடுறாங்க. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறாங்க. அது வந்து எண்ணெய் வடியணும் அப்படிங்கிறதுக்காக மாற்றிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் வச்சு நமக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி சாப்பிட்றீங்களா சாப்பிடலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி உங்கள் ஊரில் வந்து கருணக்கிழங்குல வந்து பஜ்ஜி பண்ணி சேல் பண்ணுறாங்களா பண்ணலையா, அடுத்து வந்து எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க.